அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் காணொளியின் தலைப்பு பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஐந்திணை ஐம்பது. ஐந்திணை ஐம்பது ஆசிரியர் பெயர் மாறன் பொறையனார். கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நூலாக இது கருதப்படுகிறது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐந்து திணைகளையும் பிரித்து ஐந்து திணைகளை பற்றியும் இந்நூலில் கூறப்பட்டுள்ளது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஒவ்வொரு திணைக்கும் 10 10 பாடல்களாக 50 பாடல்கள் இதில் உள்ளன. ஐந்திணை ஐம்பது என்பதனுடைய பெயர் காரணமும் இதுதான். பாலை திணையை பின்னணியாக கொண்ட ஒரு பாடல் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை சூழலோட வசதிகளையும் பசுமையான நினைவுகளையும் விட்டுட்டு காதலனோட வறண்ட பாலை நில பகுதிக்கு போகிறா ஒரு தலைவி. தலைவன் தலைவியோட அந்த இயற்கை புணர்ச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, களவு வாழ்க்கை இந்த செய்தியில் நாம் பார்க்க முடியுது. பாலை நிலத்துக்கே இயல்பானது அப்படிங்கிறது கடுமை, நல்ல வறட்சி, சூரியன் எப்பொழுதும் சுட்டெரிக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய இந்த பாலை நிலம். பாலை நிலத்தில் மூங்கில்கள் கூட அப்படியே எரிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய எந்த தாவரங்களும் பசுமையாக இருக்காது. பசியோடு இருக்கக்கூடிய ரொம்ப கொடுமையான மிருகங்கள் வாழக்கூடியதாக இருக்கும். அதே போல் அந்த வழியாக கடந்து செல்லக்கூடியவர் மற்ற திணை சார்ந்த வணிகர்களையோ இல்லை மற்ற பொருள் விற்கக்கூடியவர்களையோ அவர்கள் எடுத்துகிட்டு வரக்கூடிய பொருள்களை களவாடக்கூடிய கள்வர்கள் நிறைந்த ஒரு நிலமாக இந்த பாலை நிலம் இருக்குது. அந்த பாலை நிலத்தின் பகுதியாக தலைவனும் தலைவியும் காதல் வயப்படுறாங்க. அப்போது அங்கே அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை, அவங்களுக்கு இருக்கக்கூடிய காதல் தன்மை வெளிப்படக்கூடியது. இது எல்லாத்தையும் இந்த பாலை நில பாடல் சொல்லுது. சுனைவாய் சிறுநீரை எய்தாது என்று எண்ணி பிணைமான் இனிது உண்ண வேண்டி கலைமா தன் கள்ளத்தின் ஊற்றும் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி. அதாவது ஆணும் பெண்ணுமாக ரெண்டு மான்கள் என்ன செய்யுது அப்படின்னா, பாலை நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த சுனை நீரில் போய் தண்ணி குடிக்கிறதுக்காக போகுது. தாகத்தில் ரெண்டு மானும் தண்ணி குடிக்கிறதுக்கு அந்த சுனை முன்னாடி நிற்கிது. அந்த சுனை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வறண்டு போன நிலையில் கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. அந்த ஊற்று மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. ரெண்டு மானும் குடிக்கிற அளவுக்கு அந்த தண்ணியானது போதுமானதாக இல்லை. அப்போ என்ன பண்ணுது அப்படின்னா, ரெண்டு மானும் ஒன்றுக்கு ஒன்று நாம் குடிக்கலனாலும் பரவாயில்ல, பெண்மான் குடிக்கட்டும்னு ஆண்மான் நினைக்கிது. அதே மாதிரி ஆண்மான் பெண்மான் குடிக்கட்டும்னு நினைக்கிது. இது மாதிரி ரெண்டு மான்களுமே தண்ணியை குடிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு பாசாங்கு செய்கிறது மாதிரி அந்த காதலனுடைய தன்மையை புலவர் ரொம்ப அழகாக இந்த பாடலில் எடுத்து சொல்லியிருக்காரு.
இதே போல் பாலை நிலத்தில் யானையானது என்ன செய்யுது அப்படின்னா, தன்னுடைய பசியை போக்குறதுக்காக, ரொம்ப கடுமையான பசி, அப்போ அங்கே இருக்கக்கூடிய காய்ந்த வேங்கை நிலத்தில் வேங்கை மரங்கள் பூத்து இருக்குது. அப்படியே அந்த பசுமையான அந்த கருமை நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த தூண் மாதிரி இருக்கக்கூடிய அந்த மரத்தினுடைய அடிப்பகுதியை போய் தன்னுடைய கூர்மையான தந்தத்தால் மோதுது. அப்போ என்ன செய்யுதுன்னா, அந்த தந்தம் அந்த மரத்தினுடைய அடிப்பகுதியில் மாட்டிக்குது. அது எடுக்க முடியாமல் அலறுது. அப்போ அந்த அலறல் சத்தமானது அந்த பாலை நிலத்திலேயே ஒரு பயங்கரமான ஒரு ஓலமிடுவது போல் கேட்குது அப்படின்னு சொல்கிற பாடலையும் நம்மளால் இந்த பாடலில் பார்க்க முடியுது. இதே போல் ஒவ்வொரு திணைக்கும் இருக்கக்கூடிய ஒழுக்கலாறுகள், அதே போல் தலைவன் தலைவிக்கு இருக்கக்கூடிய காதல் வாழ்க்கை, அங்கே இருக்கக்கூடிய நிலத்தினுடைய தன்மை, பறவைகள், இதனுடைய சிறப்புகள் எல்லாத்தையுமே இந்த நூலில் நம்மளால் பார்க்க முடியும். அதற்கான சான்றுகள் எல்லாமே இந்த ஐந்திணை ஐம்பதில் எடுத்தாளப்பட்டிருக்கு. கருப்பொருள்கள் அப்படின்னு சொல்லிட்டு அகப்பொருள் விளக்கத்தில் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி கருப்பொருள்கள் அப்படிங்கிறது முதல்ல தலைவன் தலைவியருடைய காதல் வாழ்க்கை, ஒழுக்கம். அடுத்தது அங்கே அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய விலங்குகள், அதே போல் பறவைகள், அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய நீர், நீர் வந்து சுனையாக இருக்கலாம், அருவியாக இருக்கலாம், ஆறாக இருக்கலாம், வயல் நிலமாக இருக்கலாம். அது மாதிரி ஒவ்வொரு நிலம், அதே போல் இசை, அவங்களுக்குரிய இசை கருவிகள் என்னென்ன அப்படின்றது. அடுத்தது பார்த்தோன்னா பறை, அவங்களுக்கு இருக்கக்கூடிய உணவு முறைகள், இது எல்லாத்தையுமே நாம் கருப்பொருள்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கருப்பொருள்கள் எல்லாத்தையுமே ஒருங்கிணைக்கக்கூடியதாக, கருப்பொருள்கள் பற்றின செய்திகளை எல்லாத்தையும் சொல்லக்கூடியதாக இந்த ஐந்திணை ஐம்பதானது இருக்குது. ஐந்திணை ஐம்பது ஐந்து திணைகளையும் பற்றிய 50 பாடல்களில் மிக அழகாக திணை பற்றிய செய்திகளையும் சங்ககால மக்களுடைய வாழ்வியல் சிந்தனைகளையும் எடுத்துரைக்குதுன்னே சொல்லலாம்.